குருவடி தாள் பணிந்து எனது ஜோதிட ஆசான் திரு ALP Pothuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் எனது சோ ஜோ எனக்கு ஜோதிடம் கற்பித்த ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஐயா, பாரம்பரிய ஜோதிட முறையை நண்பர்களின் மூலமாக ஓரளவு தெரிந்து கொண்ட நான் சரியான ஆசான் கிடைக்காத காரணத்தால் பாரம்பரிய ஜோதிட முறையை அதற்கு மேல் கற்க முடியவில்லை. ஆனால் ALP எனும் ஜோதிட முறையை எனது சக வகுப்பு மாணவர் திரு சிவராஜ் அவர்கள் மூலமாக கடந்த பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றுதான் தெரிந்து கொண்டேன். தெரிந்த உடனே அவர்கள் மூலமாக ALP ஜோதிட முறையை கற்க ஆர்வம் கொண்டு ALP வகுப்பில் சேர்ந்தேன். இருந்தாலும் முதல் அறிமுக வகுப்பே அட்டன் பண்ண முடியாத சூழ்நிலையில் சபரிமலை செல்ல நேர்ந்த காரணத்தால் அட்டன் பண்ண முடியவில்லை. அதற்கடுத்து தொடர்ச்சியாக பொங்கல் விடுமுறை வந்தது. இருந்தாலும் எனது கோச் நல்லநாயகி மேடம் அவர்களின் ஆசீர்வாதத்தால் ALP ஜோதிட முறையை எளிமையாக கற்றேன். ஐயா, வீட்டிற்கு ஒரு ஜோதிடர் எனும் உங்கள் முறை என்னை மிகவும் கவர்ந்தது. ஜோதிடம் எனும் அரிய கலையை நாம் கற்க முடியுமா என்ற என்னை போன்ற சக மாணவர்களின் எண்ணத்தை உடைத்து அனைவரும் கற்க முடியும், அதுவும் மிக எளிமையாக கற்க முடியும் என்ற எண்ணத்துடன் அனைவருக்கும் பாடம் கற்பித்து மிக எளிமையாக அனைவரையும் புரிய வைத்த நமது வகுப்பு ஆசிரியர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஐயா, உங்கள் பெயரிலேயே பொது உடை என்று வைத்து கொண்ட காரணத்தால் உங்கள் பெயர் என்னை மிகவும் ஈர்த்தது. திருக்குறள் என்ற ஒன்றையடி பாடல்தான் உலக பொதுமறை என இதுநாள் வரை நினைத்திருந்தேன். ஆனால் ஜோதிடம் எனும் அரிய கலையும் உலக பொதுமறைதான் என உங்களின் பெயரின் மூலமாக எங்களுக்கு உணர்த்திய தாங்களும் நவீனகால வள்ளுவர்தான். ஔவை பாட்டியோ திருக்குறளின் பெருமையை உலகுக்கு உணர்த்த அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் திருக்குறள் என புகழ்ந்துள்ளார்கள். அதேபோல் நீங்களும் ஜோதிடம் எனும் அரிய கலையும் திருக்குறள் அரிய கலையையும் திருக்குறள் போல மிக எளிமையாக என்னை போன்ற பாமரர்களும் புரிந்து கொள்ளும்படி ஐந்து விதிகளுக்குள் அடக்கி முக்காலத்தையும் பன்னெண்டு கட்டங்களுக்குள் சுருக்கி மிக எளிமையாக புரியும்படி என்னை போன்ற சக மால மாணவ மாணவ மாணவியர்களுக்கும் உணர்த்தி ஏஎல்பி முறையை மிக எளிமையாக கற்றுக்கொள்ள செய்தீர்கள். இந்த ஜோதிட முறையை மிக எளிமையாக கற்றுத்தந்த சக ஆசான்களுக்கும் நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். நன்றி, வணக்கம் ஐயா.